கண்ணை மூடுங்க. தூங்கி ஏஞ்சோடனே வீட்டுக்கு ஜாலியா ஓடிடலாம். கண்ணை மூடு. சரி, நான் கூட்டு போறேன், நீ கண்ணை மூடு. யார் யாரெல்லாம் பேசுறீங்களோ, உங்களே பண்றீங்களோ, உங்களை பார்க்கட்டும். பார்த்துட்டு போய் பாப்பாவை, இந்த பாப்பாவெல்லாம் தூக்கிட்டு போய் விட்டுடுங்க ஒரு காட்டில். யார் யாரெல்லாம் தூங்கலையோ உங்களை வீட்டுக்கு அனுப்ப வேணாம். யார் யாரெல்லாம் தூங்காம இருக்கீங்களோ கூட்டு போய் வீட்டுக்கு அனுப்புறதே இல்லை. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து 36ங்க. நாங்களும் பிரியா மிஸ் ரெண்டு பேருமே நாங்கள் பிஎல்ஓ வேலைக்கு போயிடுறோம். பாவம், இந்த அக்கா மட்டும் தான் பார்த்துக்கிறாங்க ஒண்டியா இவ்வளோ குழந்தைங்களும். நான் இப்போ தான் சாப்பாடு போடும்போது பாவம் இந்த அக்காவால் முடியலன்றதுக்காக நான் வந்தேன். இந்த அக்காவே தான் பார்த்துக்கிறாங்க இப்போ ஒரு 2 வாரமாக இந்த குழந்தைகளை. எவ்வளோ பாருங்க ஸ்ட்ரென்த்து. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? சக்சனா? ஐயோ, சூப்பர் சார். நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். இந்த பிஎல்ஓ வேலை போட்டதால் நான் இப்போ ஒரு மாசமா கிளாஸ்க்குள்ளேயே வர்றதே இல்லை. இப்போ பிரியா மிஸ்ஸும் 2 வாரமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும்தாங்க இந்த குழந்தைங்கள பாவம் பார்த்துக்கிறாங்க. ஸ்ட்ரென்த்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பாவம் இவங்க ஒண்டி தான் இந்த குழந்தைங்கள பார்த்துக்கிறாங்க தனியாகவே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாயில் வைக்கக்கூடாது அதெல்லாம், படுத்துங்க. நம்மளால வீட்டில் ஒரு குழந்தைங்கள வச்சுட்டு பண்ணுறதே சமாளிக்கிறதே கஷ்டம். கண்டிப்பாக எங்கள் வீட்லேயே ரெண்டு எங்கள் பசங்க சமாளிக்க முடியாது. ஆனால் இத்தனை குழந்தைங்களும் சமாளிக்கிறது ரொம்ப எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. பூரப்ப பாருங்க, பூரப்ப என்ன பண்ணிருக்கா? பூரப், கீழே படு, கீழே இறங்கி படு. ஆ படு. ஆ வெரி குட். ஹாசினி குட்டி படுத்தாங்க. சூப்பர்.
மோகிதா எங்க? மோகிதாவா? மோகிதா தூங்குற ஆளாது? மோகிதா குட்டி முதல்ல தூங்குமா? மோகிதாவை பாருங்க. மோகிதா தூங்கலையா? தூங்கு தங்கம். வாயில விரல் வைக்க கூடாது, கட் பண்ணிடுவேன். அது பேட். தூங்குங்க. கண்ணை மூடிக்கோ. வெரி குட், சூப்பர். தூங்கு. ஓகே. யாஸ் ஹாசினி தூங்கு தங்கம். தங்கம் தூங்குங்க. நிதர்சனா தூங்குங்க. யாரும் கண்ணு டே பூரா தூங்கு. பாடு பாடு. யாரும் தூங்கலைங்க. மிரட்டி தான் படுத்துச்சு, யாரும் கண்ணு திறக்கூடாது, வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லி. குழந்தைங்க ஏதோ அமைதியாக படுத்துட்டு இருக்காங்க, அது போதும். தூங்கலனாலும் பரவாயில்ல, அமைதியாக படுத்திருந்தா ஓகே. பூரத்தங்கம் கீழே இறங்கி படு. பூரப் சொன்னா கேட்கவே மாட்டான். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கொஞ்ச நாளாக நான் வீடியோவே போடுறதில்ல. ஸோ எங்களோட சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாசினி குட்டி hi miss, good afternoon miss. குட்டீஸ் எல்லோரும் எப்படி இருக்காங்க? மிஸ் நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன் அனிதா பிளேசி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் லைவ் போட்டு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? தங்க கவிதா ஹாய் குட்டீஸ். ஆஹா மோகிதா எச்சி சாரி பூரபிதா பூரா படுத்தங்க படு. பூரப்பெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து கூட்டு போயிடுவாங்க. பூரப்பெல்லாம் தூங்கவே மாட்டான். படு பூரா. பூரப்பெல்லாம் அமைதியா இருக்கிறதே பெரிய விஷயம். இப்படி சும்மா படுத்திருக்கிறதே. இப்பெல்லாம் எவ்வளவோ சேஞ்ச் ஆயிட்டாங்க பூரப்பு.
மோகியை காட்டணுமா? இந்த மோகி தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. அந்த கை நீட்டிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதுதான் மோகிதா. அக்கா, அக்கா, நீ தூங்க மாட்டியாக்கா? சரிக்கா, படுத்து தூங்குக்கா. கண்ணை முடுக்காக்கா, கண்ணை முடுக்கா, ப்ளீஸ்க்கா. அக்கா, கண்ணை மூடி தூங்குக்கா, ப்ளீஸ்க்கா. ஹாசினி குட்டி, வா தங்கம், நீ குட் கேர்ள். நீங்க ஹாசினி குட்டி ரொம்ப குட் கேர்ளுங்க. ஆ, படுத்தாங்க, சூப்பர். இப்படி தாங்க ஹாசினியை சொல்லணும். ஹாசினி இப்படி சொன்னா மட்டும் தான் படுக்கும். பூரா படு பூரா. வெரி கியூட் மோகிதா குட்டி. அக்கா, நீங்க சாப்பிடுங்கக்கா, நீங்க போய் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்ட வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். தங்கம், ஆடக்கூடாது, அசையக்கூடாது, எல்லாரும் அட்டென்ஷன்ல படுங்க, தூங்குங்க. தங்கம், எல்லாரும் தூங்குங்க தங்கம். அப்புறமா ஏஞ்சி விளையாடலாம். படுங்க. பூரா படு பூரா, ப்ளீஸ் பூரா. பூரா படு. ஹாசினி குட்டி படு. ஹாசினி படு. ஐயோ, படுக்க மாட்றாங்கப்பா. சரி, படுக்காதவங்களெல்லாம் நீங்க கூட்டு போயிடுங்க. வீட்டுல கூட்டு போய் காட்டுல விட்டுருங்க இந்த பாப்பாங்களையும் தம்பியும். யார் யாரெல்லாம் தூங்கல நீங்களே பாருங்க. வந்து யார் யாரெல்லாம் கண்ணை திறந்துட்டு இருக்காங்களோ நீங்க வந்து கூட்டு போயிடுங்க. அவங்க வீட்டுக்கு அனுப்ப தேவையில்ல. நீங்க வந்து கூட்டு போய் காட்டுங்க. சூப்பர் மிஸ், நாங்கள் நல்லா இருக்கோம் மிஸ். ஆமா மிஸ், நாங்கள் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மிஸ். Thank you Anitha Blessy. எனக்கு இந்த பிஎல்ஓ வேலையில் நான் தெரியாமல் சேர்ந்துட்டேன். இந்த வருஷம் தான் சேர்ந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒர்க் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. கிளாஸ் தங்கம் வாயில பாயக்கூடாது. இந்த மாதிரி வேலை கொடுப்பாங்க எனக்கு தெரியவும் தெரியாது. நான் தெரியல பார்த்து தான் புதுசு நான் சேர்ந்ததே. ரொம்ப அதிகங்க விஏஓ வேலையில். காலையில் 7 மணிக்கே கால் பண்ணுறாங்க. நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஓடிபி சொல்லுங்கன்றாங்க. ரொம்ப முடியல இந்த வேலை. அதே மாதிரி நைட்டு 10 மணி வரைக்குமே இந்த வேலையை செய்ய சொல்கிறாங்க. ஃபார்ம் கம்மியாக இருக்கு, கலெக்ட் பண்ணுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா பிஎல்ஓக்கும் என்ன மாதிரியே தாங்க. ஜென்ஸு கூட ஒரு 10 மணி வரைக்கும் வேலை செய்யலாம், லேடிஸ் செய்ய முடியுமா? நீங்களே பாருங்க. எனக்கு இந்த வேலை வந்து ரொம்ப டென்ஷனாக தான் ஆகுது. இங்கே குழந்தைங்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பேச முடியல. சண்டே கூட எங்களுக்கு லீவே கிடையாதுங்க இந்த பிஎல்ஓ வேலையில். சண்டே காலைல 8 மணிக்கு, 9 மணிக்கு, 8 மணிக்கெலாம் வர சொல்லிடுறாங்க. முதல்ல 6 மணிக்கு, ஆனால் நாங்களாம் 8 மணிக்கு, 8:30க்கு மேலே தான் வரோம். அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே 7 மணி ஆயிடுது.
இல்லை, சரியாக சாப்பிட்டு நிறைய நாள் ஆகுதுங்க. ஏன்னா மதிய நேரத்துக்கு தான் எல்லாருமே பேரண்ட்ஸ்லாம் வருவாங்க. அதனால் முக்கால்வாசி நாங்கள் சாப்பிடவே போகிறதில்ல மதிய நேரம். தங்கம் பூரா படுங்க. ஸோ பிஎல்ஓ இருக்கவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன், எல்லாத்துக்குமே கஷ்டம்தாங்க. சரி விடுங்க மிஸ், அடுத்த டைம் கவனமாக இருங்க மிஸ். ஓகேங்க. தங்கம் படு, தங்கம் படு, படு, நீ குட் கேர்ள். பூரப்புக்கெல்லாம் இப்போ வந்து கூட்டு போயிடுவாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து கூட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு பிரியா மிஸ் எனக்கு பதிலாக அவங்க பார்க்குறாங்க பியூல வேலை. ஸோ அதனால் நான் வந்துட்டேன். ஏன்னா குழந்தைங்க பாவம் கஷ்டமாக இருக்கும், அவங்களாலையும் பார்த்துக்கவே முடியாது. அவங்களுக்கு சாப்பிட்றது கூட டைம் கிடைக்காது. இப்போ இவங்களுக்கும் ஆயாமாவுக்கும் அப்படிதான். இந்த குழந்தைங்களால இத்தனை குழந்தைங்களும் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் ரெண்டு பேர் இருந்தாங்க பிரியா மிஸ். இப்போ பிரியா மிஸ்ஸுகள் கூட ஒர்க்குக்கு வந்துட்டாங்க. அதனால் அவங்க தான் தனியாக பாவம் கஷ்டப்படுறாங்க. சரி, அதனால் இன்னைக்கு நான் வந்துட்டேங்க. பிரியா இன்னைக்கு வந்து அதிகமாக யாரும் ஃபார்ம் எடுத்துகிட்டு வரல. அதனால பிரியா மிஸ் அங்கே உட்கார வச்சுட்டு நான் வந்துட்டேங்க கிளாஸ் ரூமுக்கு. ஆமாம் மிஸ், ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் கற்றுக்கணும். தேங்க்யூங்க அனிதா பிளெஸ்ஸி, thank you so much. உங்களை மாதிரி நல்ல எவ்வளோ நாள் ஆகுது. தங்கம் இங்க பாருங்க, இந்த பாப்பாங்களாம் தூங்கலன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து காட்டுல கூட்டு போய் விட்டுடுங்க இந்த பாப்பாங்க. நல்லா பாத்துக்கோங்க ஃபேஸை. யார் யாரெல்லாம் கண்ணை திறந்துருக்காங்க நீங்களே பாருங்க, பாத்துக்கோங்க. பாத்துக்கிட்டு இந்த பாப்பாக்கு தூக்கிட்டு போய் காட்டுல விட்டுருங்க, வீட்டுக்கு அனுப்பாதீங்க. இந்த பசங்க பாருங்க, இந்த ரோல இருக்க யாருமே தூங்கிட்டாங்க. நல்ல பசங்க பாருங்க. இந்த குழந்தைங்க தூங்கிடுச்சு. இதுல ஒரு ரெண்டு பேர் தூங்கிட்டாங்க. பூரா அதுல ஒரு ரெண்டு பேர் இந்த சைடு தூங்கிட்டாங்க. பூரா பாருங்க, இப்பதான் பாம்பு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கான். டேய் பூர, பாயில படுறா, முடியலடா டேய். சரி, பூரப்பெல்லாம் அமைதியா படுத்துக்கிறதே பெரிய விஷயம். பூரப்பெல்லாம் வந்த புதுசுல பார்த்தீங்கன்னா பயந்துட்டேன். இந்த பீரோ மேலே ஏறி உக்காடுறது, அந்த ரேக் பேக் அடிக்கிச்சு அதில் ஏறி உக்காடுறது, இது மேலே ஏறுறது, இதோ இது மேலே ஏறுறது, எப்படி இவனை கண்ட்ரோல் பண்றதுன்னு ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதவு கிட்ட போய் நின்னுப்பான், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பான். இப்பெல்லாம் அமைதியாயிட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு அமைதியா இருக்கிறதே பரவாயில்ல, புரிஞ்சுக்கிறான் ஓரளவுக்கு. பூரப் வந்து புரிஞ்சுக்கிறான். நான் டான்ஸ் ஆடும்போது பார்த்துருப்பீங்க, அவனும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவான். நான் பார்த்தேன், நேற்று தான் பார்த்தேன், நான் எப்படி டான்ஸ் ஆடுறேனோ அதே மாதிரி அவனும் ஆக்ஷன் பண்ணியிருக்கான். சூப்பர். ஆனால் பூரப்புக்கு வந்து நல்லா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பிரைட் அதிகம், பிரைட்னஸ். எதா இருந்தாலும் நல்லா புரிஞ்சிக்கிற தன்மை அவங்ககிட்ட இருக்கு. ஆனால் நம்ம என்ன சொல்ல வரணும்னா புரிஞ்சிக்க மாட்டோம். பூரப் பாயில பாடு, கீழே இறங்கி பாடு, படுத்தாங்க.
பவ்யஸ்ரீயை கூட்டு போயிடுங்க. கூட்டு போய் நீங்க காட்டுல விட்டுருங்க. இன்னைக்கு அவங்க தாத்தா பாட்டி கூட அனுப்ப வேணாம். யாரெல்லாம் கண்ணு திறந்துருக்காங்களோ அங்க அனுப்பி விட்ருங்க. கூட்டு போங்க. நீங்க வந்து வராங்க, தூங்காதவங்கள கூட்டு போக போறாங்களாம். எனக்கு என்ன, நானும் அனுப்பி விட்டுருவேன். ஹாசினி தூங்க மாட்டா. ஹாசினி குட்டி படுத்தவங்க, நீ குட் கேர்ள். ஒரு ஒரு டைமும் ஹாசினி குட்டியை குட் கேர்ள் குட் கேர்ள் சொன்னாதாங்க படுக்கும் அந்த தங்கம். படுத்தங்கம், நீ தான் குட் கேர்ள். பார்த்தீங்களா? ஒரு ஒரு டைமையும் ஹாசினி கிட்ட நீங்கள் குட் கேர்ள் குட் கேர்ள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக மிஸ், உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் எப்பவும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். மிஸ், குட்டிக்காக உங்கள் ஃபேமிலிக்காக நாங்கள் எப்பவுமே ப்ரேயர் பண்ணோம். Thank you so much Anitha Blessy, ரொம்ப மிக்க நன்றி. உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதால தாங்க நாங்களும் கொஞ்சமாச்சும் நல்லாயிருக்கோம். பத்மப்ரி, மோகிதா, மோகிதாவா? மோகிதாலாம் தூங்குமா? மோகிதா பெரிய ஆளுங்க. இந்த குட்டீஸ் மோகிதா குட்டிலாம் தூங்குமா? பாருங்க. தூங்க சொன்ன தூங்குனியா? மோகிதா குட்டிலாம் தூங்க தூங்காது. தூங்கு தங்கம். வளையல் கையில் கைட்டக்கூடாது, உடஞ்சிரும். வளையல் கையில் போடுங்க, போடுங்க. அம்மா அப்புறம் அரைச்சிருவாங்க. மிஸ் இன்னும் சாப்பிடலையா? வாங்க சாப்பிட்லாம். ஓகே, thank you Anitha Blessy கூப்பிட்டதே. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவோங்க. இல்லைன்னா ஒரு டே 4 மணிக்கு சாப்பிடுவோம். உங்கள் அப்பா வந்து அனுப்பிடணுமா? இந்த மோகிதா குட்டி தூங்கவே இல்லைங்க. எப்படி அவங்க அப்பா வந்து அனுப்பிவிடுறது? நீங்கள் வந்து கூட்டு போங்க மோகிதாவை. தூங்குறியா? நான் அனுப்பிவிட்றேன். அவ தூங்கு, கண்ணை மூடு. உங்கள் அப்பா வந்து அனுப்பிடணுமா? சரி, நீ அப்போ கண்ணை மூடு, நான் அனுப்பிவிட்றேன். ஓகே தங்கம், நான் அனுப்பிவிட்றேன் தங்கம். நீ தூங்குங்க தங்கம். ஹாசினி குட்டி தூங்கு தங்கம், தூங்குங்க. ஹாசினி குட்டி தூங்கு தங்கம். பேசுகிற ரொம்ப சந்தோஷமா மற்றவங்க வீடியோக்கள் பார்க்கும்போது மிக சந்தோஷம். Thank you Anitha Blessy sister, thank you so much. நாங்களும் உங்களோட கமெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படிப்பேன். எனக்கும் உங்களோட கமெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். தங்கம் தூங்குங்க, தூங்குங்க, தூங்குங்க. அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாடா, என்னடா ஃபார்ம் எடுத்து வர? கொஸ்டின் பேப்பரா?
ஆமா, அந்த நாடாளுமன்றத்துக்கு சும்மா மாட்டி.
இது பூரப்பு காம்பவுண்ட்.
வந்திருக்காங்களா? பூரா பேஞ்சிட்டாங்க.
பூரப் மட்டும் கூப்பிட்டாங்க.
நீங்க வெரி குட் டீச்சர். ஓகே பூரா, நீ போ, நான் கூப்பிட்டு வரேன். ஏஞ்சி போ, பேக் எடுத்துக்கோ. பூரா பாய். பூரா தேடுறா, என்ன தேடுறான்னு தெரியல. சரி பூரப், நீ போ, எடுத்துட்டு வருவாங்க. பூரா பாய் சொல்லு. பூரா பாய் காமி. பாய். சுகன் தமிழ் கேமிங் ஹாய், எப்படி இருக்கீங்க? மீன்ஸ் எனக்கு 4 மணிக்கு சீக்கிரமாக சாப்பிடுங்க. ஓகே. என்னக்கா வேணும்?
மிஸ், உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க மிஸ்.
அக்கா, நான் அவங்கள சாப்பிட சொல்லுக்கா, நான் வரேன்னு சொல்லுக்கா. மோகிதாவை காட்டுங்க. மோகிதாலாம் தூங்குற பாப்பா வாங்க. அக்கா, அக்கா படுக்கா, படுங்கக்கா. பார்த்துட்டீங்களா மோகிதாவை? மேடம், மோகிதா மேடம், நீங்கள் தூங்கவில்லை என்றால் உங்கள் அப்பாவிடம் நாங்கள் அனுப்ப மாட்டோம். ஓகேங்க, thank you Anitha பேசுங்க. அக்கா தூங்க மோகிதா அக்கா எவ்வளோ பாருங்க குசும்பு மோகிதாவுக்கு மட்டும். பாய் பாய்ங்க. ஆமாம் மோகிதா குட்டி. ஏ மோகிதா குட்டி பார்த்தீங்களா? மோகிதா பாருங்க, பார்க்குற பார்க்குறீங்களே, எவ்வளோ குசும்ப பாருங்க. ஆ? எல்லாரும் படுத்து தூங்குறாங்க, இந்த மேடம் பாருங்க. கவலையாவா இருக்கு? நாங்கள் தான் கவலையா இருக்கோம் இந்த மோகிதா வச்சுக்கிட்டு. அக்கா, மோகிதாக்கா, மோகிதாக்கா தூங்குவீங்களா தூங்க மாட்டீங்களாக்கா? அப்பனா விடுங்க, நாங்கெல்லாம் சாக்கில் போட்டுடுறோம் மோகிதா பாப்பாவை. படி போன சாக்கில் போட போறேன் நான். நீ படு தங்கம், நீ குட் கேர்ள், படு. யார் யாரெல்லாம் தூங்கலையோ நாங்கள் வீட்டுக்கு அனுப்ப போறதில்லை. ஓகே. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? எல்லாரும் படுங்க. எட்ரா இன்னைக்கு சாக்க. பாத்தியா, ஆயம்மா போலீஸ் ஃபோன் பண்ணிடுவாங்களாடா, வீட்டுக்கு அனுப்ப. டேய் படுங்கடா படுங்கடா, படுத்தாங்க. சரி ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். பாய். உடனே பசங்க பாய்ன்னு சொல்லிடுவாங்க, நான் முடிச்சுக்கிறேங்க. நாளைக்கு வாங்க மீண்டும் இதே நேரம். புதுசாக பார்க்குறவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.